ஒரு பயம், எதை குறித்தோ ஒரு பயம் இருக்கிற. ஆனா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் என்ன பண்ற, அணுகி பயப்படாதே என்று. ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உன் கண்களை ஏறெடுக்கும் பொழுது தேவன் எல்லா காரியங்களும் உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை நீக்கி போடுகிற தேவனாக இருக்கிறார். அப்படித்தான் இருளில் இருந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அங்க ஒரு தேவ தூதன் ஆண்டவர் பிறக்கும் பொழுது நற்செய்தி அறிவிக்க வரார். உலகம் முழுவதற்கு என்ன பண்ண, சமாதானத்தை அறிவிக்க வர்றார். நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை நோக்கி இந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே கூட இந்த செப்டம்பர் மாதத்திலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வசனமாக, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்று. ஆமா பிரியமானவர், இந்த இடத்துல உங்களோட பேரை போட்டுக்கங்க. யாரா இருக்கலாம், பயப்படாதே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கார். வியாதி படுக்கையிலே நீங்கள் படுத்துக் கொண்டிருந்தாலும் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு சீக்கிரத்துல சுகம் வரணும்னு நான் என்ன பண்ணணும், உள்ளத்தில் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்கலாம், பயப்படாதீங்க. ஆண்டவருடைய வசனத்தை வைத்து ஜெபித்துட்டு முன்னேற போங்க. ஆண்டவர் உங்களுக்கு வழிகளை திறந்திருப்பார், உங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனாயிருப்பார். படிக்கிற பிள்ளைகளா இருக்கலாம், எப்படி நாம ஃபீஸ் கட்ட போறோம், எப்படி வாழ்க்கை போக போறது, என்னோட வாழ்க்கை எப்படி முன்னேற போகுதுன்னு படிக்கணும், நல்லா படிக்கணும். நல்லா படிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு என்ன பண்றார், நல்ல ஞானத்தை தருகிற தேவனா இருக்கார். அதற்கு தேவையான ஆண்டவருடைய வேதத்தை நம்ம படித்து வேதத்தை வாசித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இன்று சகோதர சகோதரி, நீங்க யாராக இருந்தாலும் ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமாக சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. அவரை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் என்ன பண்றாரு, அவரு பதிலளிக்கிற தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிட யாவருக்கும் அவர் என்ன பண்றாராம், சமீபமா இருக்கிறார். அவர் கிட்டதான் இருக்கிறார். அதுதான் இங்க சொல்றாரு, நீ அணுகி பயப்படாதே, நாம் கிட்டே இருக்கிறோம். அவரை தேடுகிற யாவரும் எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், எந்த கேஸ்டா இருக்கலாம், ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உள்ளத்துல அறிக்கையிடும் பொழுது உங்கள் பயம், உங்கள் இருள், உங்கள் வாழ்க்கையான இருளிலே, பயமான இருளிலே, பதட்டமா இருக்கிற இருளிலே, அந்த இடத்தில் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவான ஒரு வழியை காட்டுவார், தெளிவான ஒரு புத்தியை கொடுக்குவார், தெளிவான ஒரு பாதைகளை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. அதுதான் ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்லிக்கிறார், பயப்படாதீங்க. நான் உம்மை நோக்கி கூப்பிட நாளிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும், இல்லைன்னா நம்மளுக்கு வழி இல்லை. ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் வழிகளை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில கரங்களை ஒப்பு கொடுத்து முன்னாடி போங்க. ஆண்டவர்.